ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணணுன்னு பார்க்கலாமா? காலையில் சாம்பார் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சைட் டிஷ்க்கு வந்து சொரக்காய் கூட்டு வந்து வச்சுருந்தேன். 2-3 நாள் ஆயிடுச்சு சொரக்காய் வாங்கி, முத்திரன்னு சொல்லி அதை கூட்டு வச்சுருந்தேன். அது வேணான்ட்டானுங்க. உடனே வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து கேட்டாங்க. அதை ரெடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லி 2 உருளைக்கிழங்கு நீள நீளமாக கட் பண்ணியாச்சு. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே அந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா 2 நிமிஷம் திருப்பி திருப்பி குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். அப்புறம் கொஞ்சமாக சால்ட், கொஞ்சமாக வந்து பெப்பர் பொடி சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் இதில் வந்து நல்லா வந்துட்டு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வேணும்னா சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டோடனே பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து இப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து காரம் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் வந்து இதுதான் லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்றைக்கி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே சின்ன குழந்தைக்கு, அதாவது ஒரு 2-3 வயசு குழந்தைக்கு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ண வேணாம். வெறும் பெப்பர் மட்டும் போட்டாலே ஓகே, அதுவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து சூப்பராக பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிட்டேன். எங்கள் ஊரில் காலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரே மழை, ஒரு 1.5 மணி நேரம் கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாரல் மழை, ரொம்ப ஹெவியான மழை கிடையாது, சாரல் மழை தான் பெஞ்சிட்டே இருந்துச்சு. அப்படியே இதையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஓவராலாக நான் என்னென்னலாம் இன்றைக்கி செஞ்சேன்னு பார்க்கலாமா? காலையில் வந்துட்டு சொரக்காய் கூட்டு வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து இந்த கூட்டில் வந்து பருப்பு போடுறது வந்து பிடிக்காது, அப்படியே வந்து பொரியல் மாதிரி ரெடி பண்ணுறது தான் பிடிக்கும். அதனால் அப்படி தான் ரெடி பண்ணியிருந்தேன். பீன்ஸ், கேரட், அப்புறம் அவரைக்காலாம் போட்ட மாதிரி ஒரு சாம்பார், அப்புறம் ஒயிட் ரைஸ், வெங்காய சட்னி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். காலையில் வந்து வீட் தோசை செஞ்சுருந்தேன். அதுக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. புளி, வெங்காயம், அப்புறம் பூண்டு, காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கி அரைச்சி தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறமா வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஒரு 11 மணி போல் நானுமே வந்துட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து தோசை கூட சாப்பிடல, இந்த வெங்காய துவையல் வச்சு சாப்பாடு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடும் போட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபிஷ்ஷோட ரேட் பற்றி போடவே இல்லை, என்ன தான் ரேட்டுன்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து அடுத்த ஷார்ட்டில் பார்க்கலாம். பாய். இப்போ நான் சாப்பிட போகிறேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Gramiya suttru suzhal சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். வெங்காய துவையல் வந்து நிஜமாலுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டாட்டா.